அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 19.11.2025, நவம்பர் மாதம் 19ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை 3ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினைத்திட்பம், குறள் 667. உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருத்தேர்க்கு அச்சாணி அன்னாருடைத்து. தெளிவுரை: உருள்கின்ற பெரிய தேர்க்கு அச்சில் இருந்து தாங்கும் சிறிய ஆணி போன்றவர்கள் உலகில் உள்ளனர். அவர்களுடைய உருவத்தின் சிறுமையை கண்டு இகழ்ந்து பேசக்கூடாது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் சந்திரன் அதோடு கூட சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன் வக்கரமாக, சூரியன் விளிம்பாக அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்கள் அப்பாவழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று காதலின் வழியாக சிக்கல் ஏற்படும். புதியதாக வந்த ஏதோ ஒன்றினை கற்க, அதுவும் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றை கற்றுக்கொள்ள பயிற்சியில் கலந்து கொள்வீர்கள். குடியிருக்கும் வீடு வசதி குறைவாக இருக்க இன்று வீடு மாற்றுவது குறித்தும் ஒரு முடிவு எடுப்பீர்கள். தண்ணீர், ஆயில், பெயிண்ட், போர் இந்த பணிகள் வழியாக ஆதாயம் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் இருக்கும் இடம் மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துவீர்கள். மருத்துவ படிப்பு முடித்தாகிவிட்டது. இனி மேற்படிப்பு என்ன படிக்கலாம் என்ற சப்ஜெக்ட் குடும்பத்தில் விவாத பொருளாக இருக்கும் என்று சர்ஜரி பற்றிய படிப்பு படிக்கலாம் என்ற தீர்மானம் ஒருமனதாக எடுப்பீர்கள். பூர்வீக சொத்து பற்றி ஓர் பிடிப்பு இல்லாமல் இருந்தது. பெற்றோர், தாத்தா, பாட்டி இவர்களிடையே சமரசம் பேசி ஒரு முடிவிற்கு வருவார்கள் என்று உங்கள் அப்பாவழி உறவினர் சுப நிகழ்ச்சிக்கு குடும்பத்துடன் வெளியூர் சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, அம்மை, புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய் இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், மெக்கானிக் ஷாப், மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பட்டறை, கிரவுண்ட், ஹார்டுவேர், சமையல் கூடம், பாபா கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பாலமுருகன், வெங்கட், பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயப்பால் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, முருங்கை, கோவைக்காய், கொத்தவரங்காய், முள்ளங்கி, பீர்க்கங்காய், மாங்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள்.
இன்று சிவப்பு, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.